ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பசுவை கோமாதாவாக நாம் வணங்கி வருகின்றோம். பசுவின் உடலில் தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்வதாக தர்மசாஸ்திரம் கூறுகின்றது. பசுவின் பாலில் சந்திரனும் நெய்யில் அக்னி தேவனும் இருப்பதாக வேதங்கள் சொல்கின்றன. பசுவிலிருந்து பெறப்படும் பொருட்களான பால், தயிர், நெய், சாணம் மற்றும் கோமியம் சேர்ந்த கலவை பஞ்சகவ்யம் எனப்படுகிறது. இது அபிஷேகத்துக்கு, விவசாயத்திற்கு பயன்படுவதோடு மருந்தாகவும் செயல்படுவதாக ஆயுர்வேதம் குறிப்பிடுகின்றது. அதன் குளம்படிப்பட்ட தூசி நமது உடலில் பற்றிக்கொண்டால் நாம் நீராடிய தூய்மை உண்டாகும். நன்றாக மேய்ந்து வீடு திரும்பக்கூடிய பசு மாடுகளின் குளம்படிப்பட்டு கிளம்பக்கூடிய தூசி கிளம்ப கூடிய வேலையை நல்ல முடியாக முடிக்கப்படும் என்று முகூர்த்த சாஸ்திரம் கூறுகின்றது. அருகம்புல்லை தின்னும் பசுமாடு போடக்கூடிய சாணத்தை உருண்டையாக்கி அதை நன்றாக காய வைத்து உமியில் மூடி புடம்போட்டு எடுக்கப்படும் போது திருநீறு என்னும் உன்னதமான மந்திரம் மருந்தாக பொருள் உருவாகிறது. நாம் தினமும் இந்த திருநீற்றை அணிந்து வர பல தோஷங்கள் நிவர்த்தியாவதோடு பயம் நீங்கும். திருநீறு அணிந்து மந்திரத்தை உச்சரிப்பதால் பலன்கள் அதிகரிக்கும். நீராடியதும் நாம் திருநீரை அணிந்து கொண்டால் உடலும் மனமும் முழு தூய்மையாகும் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. தான தர்மங்கள் பல வகையாக கொடுக்கப்படுகின்றன. அதில் பசுதானம் செய்பவருக்குத்தான் அதிக பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்கின்றது தர்மசாஸ்திரம். பசுவை பேணி பாதுகாத்து வளர்ப்பதை அறமாக எண்ணினான் கண்ணனும் கோபியர்களும். அதனால் தான் கோபாலன் என்ற பெயர் வந்தது. பசுவின் பாதம் பட்ட இடம் பரிசுத்தமாகும் என்பதால் தான் புதுமனை புகு விழாவிற்கு பசுவும் கன்றுக்குட்டியும் முதலில் அழைத்துச் செல்லப்படுகின்றது. இதனால் புதுமனையில் இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கி தூய்மை உண்டாகும். பசுவை வெறும் கால்நடையாக பார்ப்பதை விடுத்து அதனுள் ஒட்டுமொத்த தெய்வங்கள் தேவ தேவதைகள் அடங்கியிருப்பதை உணர வேண்டும். பசுமாடு புது வீட்டில் அழைத்து செல்வதால் மகிழ்ச்சி வரமாக அமையக்கூடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.